இந்த எக்ஸாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஜஸ்ட்டு இங்கி பிங்கி பாங்கி போட்டெல்லாம் வந்து ஆப்ஷனை சூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு 10 இயர்ஸாக பார்க்குறேன், இந்த பேங்க் எக்ஸாம்ன்றது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது எனக்கு தெரியும். 2 வருஷத்துக்கு மேலே இந்த எக்ஸாம்ஸ் படித்தவங்களுக்கு இந்த எக்ஸாமோட வேல்யூ தெரியும். இந்த வேலை மாதிரி வேறு வேலை கிடைக்கவே கிடைக்காது. இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். அப்புறம் என்னப்பா அடுத்து கல்யாணம் தானே, அதான் பேங்க் கிடச்சிருச்சுல்ல அப்படின்ற டைலாக் இது வந்து யூஸ்வலாக எல்லார் வீட்லேயும் நடக்கிறதா அந்த ஏஜ் வந்தபோது. பட் ஒரு வருஷம் கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்கள், அந்த ஒர்க்கோட நேச்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் ஒரு வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் கற்றுக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இந்த கைடன்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படாது. வேலைக்கு கூப்பிட்டுட்டாங்க, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்கன்னா உடனே பேக்கை பேக் பண்ணிட்டு கிளம்பிடுங்க, எதுவுமே பார்க்காதீங்க. ஆனால் இந்த வேலையை விட போகிறேன்னா எனக்கு ஏதோ செட் ஆகுமான்னு தெரியலன்னா 100 வாட்டி யோசிங்க, யோசிச்சுட்டு முடிவெடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம்ஸ் வருஷம் வருஷம் கிளியர் பண்ணுறதை பார்க்கும்போது. ஸோ சார் எப்பயுமே சொல்லுவார், சுகுமார் சார் சொல்லுவார், போன வருஷத்தோட இந்த வருஷம் அதிகம் சார்னு சொல்லிகிட்டே இருப்பார். நான் 5 வருஷமாக பார்க்குறேன் இது. சார் போன வருஷத்தோட இந்த வருஷம் அதிகம், ஆளை கொஞ்சம் பெருசு பண்ணுறோம், ஆள் வேறு ஆள் புக் பண்ணுறோம், கொஞ்சம் பெரிய ஆளாக புக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவார். இந்த தடவை 180+ சொல்லியிருந்தார். போன தடவை அதை விட அடுத்தடுத்த வருஷம் அது ஏறிட்டே தான் போயிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So first congratulations every one. இங்கே பாஸ் பண்ண அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்த பேரண்ட்ஸ்க்கும் சரி, ஸோ அவன் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ்க்கும் சரி, ஸோ எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா இந்த எக்ஸாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஜஸ்ட்டு இங்கி பிங்கி பாங்கி போட்டெல்லாம் வந்து ஆப்ஷனை சூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு 10 இயர்ஸாக பார்க்குறேன், இந்த பேங்க் எக்ஸாம்ன்றது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ வந்து ஈஸி கிடையாது பாஸ் பண்ணுறது. ஸோ அதனால் பாஸ் பண்ண அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதுக்கப்புறமா வந்து ஸோ நான் நீங்கள் நிறையா ஸ்டூடெண்ட் வந்து என்ன thank பண்ணியிருந்தீங்க, பேசிக்ஸ் வந்து என்கிட்ட கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு. இதுதான் நான் எதிர்பார்த்தது. முதல் படி நம்ம சேனலில் வச்சான்னா அவன் இறங்கவே கூடாது அப்படின்றதெல்லாம் நான் ஆரம்பத்திலே டிசைட் பண்ணது.
எந்த ஒரு பேசிக்காக இருந்தாலுமே சரி. ஏன்னா இது எனக்கு ஆரம்பித்து வச்சது வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போது நீங்கள் thank பண்ணுறீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸை நீங்கள் thank பண்ணுறீங்க. பட் என்ன thank பண்ணோன்னா என் ஃப்ரெண்ட்ஸை தான் ஃபஸ்ட்டு thank பண்ணோம். ஏன்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா maths 1, maths 2, maths 3, engineering எல்லா மேக்ஸுமே அரியர். எங்கள் வீட்டிலேயே தான் கிடப்பாங்க. பொழுதன்னைக்கும் நான் தான் சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன் அவங்களுக்கு. அப்புறம் அவங்கள தான் வந்து பேங்க் எக்ஸாமுக்கும் சொல்லி கொடுத்தேன். இன்றைக்கி 5 பேருமே எஸ்பிஐ மேனேஜர்ஸ். ஸோ வந்து அவங்களுக்கு தான் நான் thank பண்ணோம். அதே மாதிரி நான் ஆரம்பத்தில் டிசைட் பண்ணாதான் என் பேசிக் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எந்த ஸ்டூடெண்ட்டும் உள்ளுக்குள்ளே வந்தான்னு சொன்னால் அவன் அதுக்கு மேலே அவன் பயமே படக்கூடாது. அடுத்த ஸ்டெப்பை கைட் பண்ணுறதுக்கு you have a guidely, but first ஸ்டெப்பை கைட் பண்ணணுன்னா அந்த இடத்துல அவன் பயம்புறுத்திடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். ஸோ அதனால் வந்து ஏன்னா இங்கேயும் இல்லை, நான் வெளியில் எங்கேயாச்சும் போனால் கூட, பேங்க்லாம் போனால் கூட ஒரு மேனேஜர் நம்மளை பார்த்து எந்திரிச்சுன்னா எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும், ரொம்ப பெருமையாக இருக்கும். பேங்க்கு மேனேஜர் வந்து நிற்பார், சார் நீங்களா அப்படின்பார். எவ்வளோ பெருமையாக இருக்கும் பாருங்கள், நினச்சி பாருங்கள். பேரண்ட்ஸோடு போகும்போது, அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஆரம்பத்தில் வந்து இதை ஒத்துக்கவே இல்லை. டீச்சிங், எனக்கு டீச்சிங் தான் பிடிக்கும். ஒரு பேங்க்கு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் கூட நான் எழுதுனது கிடையாது என் லைஃப்பில். டீச்சிங் தான் பிடிக்கும். ஆனால் எங்கள் அப்பா வந்து அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார் எங்கள் அம்மாட்ட, இவனே நைட்டு 2 மணிக்கு கேமராவை பார்த்து புரியுதா புரியுதான்னு கேட்குறான், யாருக்கு புரியுதான்னு கேட்குறான், ரூமில் யாருமே இல்லை. ஏன்னா நான் கேமரா பண்ணி, இப்போ நீங்கள் ஆன்லைன் கிளாஸ்னால் ஒரு ஸ்டூடெண்ட் ஆப்போசிட்டில் இருப்பாங்க, பட் நான் ஆப்போசிட்டில் யாரும் கிடையாதுல்ல, ரெக்கார்டட் தானே. என்னை வீடியோவில் பார்த்துருப்பீங்க, புரிஞ்சுதுங்களா புரிஞ்சுதுங்களான்னு கேட்பேன். அப்பா கேட்பார், இவன் 2 மணிக்கு புரியுதா புரியுதான்னு கேட்குறான், யார்கிட்ட புரியுதான்னு கேட்குறான் இவன் அப்படின்னு கேட்பார். ஸோ ஏன்னா என்னோடய கிளாஸஸ் எல்லாமே வந்து மோஸ்ட்டாக நைட்டு 11 o'clock ஆரம்பிப்பேன், மார்னிங் 7:30க்கு முடிப்பேன். இதுதான் என்னோடய டைமிங்கு. பேலன்ஸ் இருக்கிற டைமிங்கில் கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இது ஃபுல் டைமாக மாறிடுச்சு. ஸோ அப்போது நான் பட்ட ஹார்ட் ஒர்க் தான் அந்த டைமில் ஒரு 2016லேருந்து 18 வரைக்கும் அந்த ஒரு period of time hard work தான். நீங்கள் பார்க்குற ஒரு ஒரு வீடியோவாக இருக்கட்டும், பேசிக்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பயங்கரமான ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லலாம். டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணது. ஸோ இன்னும் அடுத்தடுத்த ஆஸ்பிரன்ஸ்க்கு நான் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு ஒரு வாட்டியும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். முக்கியமாக இனிமேட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியும் என்ன படிக்கணும், இனிமேட்டு என்ன பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு தெரியும். பட் முக்கியமாக வந்து ஒரு 2 விஷயம் மட்டும் நான் சொல்லணும். பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்கிறேன், நீங்களா பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்னால சொல்கிறேன். ஒன்று வந்து ஒரு 6 மாதத்தில் சில பேர் கிளியர் பண்ணியிருக்கலாம், ஒரு 3 மாதத்தில் கூட இந்த பேங்க் எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கலாம். இன்னொரு கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் படிச்சிருப்பாங்க. நீங்களே பார்த்தீங்கல்ல, 2020 ஆரம்பித்தேன், 2017 ஆரம்பித்தேன்னு. இப்போது 2017 ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இந்த எக்ஸாம்ஸ் படித்தவங்களுக்கு இந்த எக்ஸாமோட வேல்யூ தெரியும். ஆனால் 3 மாதம் படித்தவங்க இல்லை ஒரு 5 மாதத்துலனா படித்தேன் இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்றவங்களுக்கு இந்த எக்ஸாமோட வேல்யூ தெரியாது. அவங்க மைண்டில் என்ன தாட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ இந்த எக்ஸாம் படிக்க வெறும் 5 மாதம் தான் ஆச்சா, அப்போயே நான் இந்த வேலைக்கு போகணும், இதுக்கு அடுத்து ஆர்பிஐன்னு ஒன்று இருக்குது, இந்த வேலைக்கு நான் போகல, ஆர்பிஐ படிக்கிறேன், 5 ஒரு நாளைக்கு ஒரு 5 மணி நேரம் தான் படித்தேன், ஆனால் பாஸ் பண்ணிட்டேன். அப்போ நான் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படித்தா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிடச்சிரும், அப்போ இதுக்கு போவேணாமே அப்படின்னு வேலையை விட்ட நிறையா பேர் இன்னமும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க பேங்க் கிடைக்கலன்னு. எந்த ஒரு காரணத்துக்காகவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்களை சுற்றி இருக்கிற சர்க்கிளில் யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு வேலைக்கு போயிடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து இந்த வேலை மாதிரி வேறு வேலை கிடைக்கவே கிடைக்காது. இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். ரெண்டாவது, ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கும். ஸோ நம்ம இது வேணாம், இந்த வேலை வேணாம், இன்னும் கொஞ்சம் படித்தா இன்னும் மேலே போயிடலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ட் இருக்கும். அது தப்பு கிடையாது. ஆனால் இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகாதீங்க. ஃபஸ்ட்டு இந்த வேலையை உள்ளே போயிடுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப் போங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த 2 வருஷம் கஷ்டப்பட்டு படித்தவங்க, இது வந்து சுச்சுவேஷன் தான், எல்லாருக்கும் அமையாது. பட் இருந்தாலும் சொல்கிறேன், இந்த 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் படித்தவங்க உங்கள் வீட்டில் இந்த டைலாக் வந்திருக்கும் நினைக்கிறேன். கேர்ள்ஸாக அந்த டைலாக் வந்திருக்கும். அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டிருப்பாங்க வீட்டில் பேரண்ட்ஸு. இல்லைம்மா, ஒரே ஒரு கவர்மெண்ட் ஜாப் படிச்சுட்டு இருக்கேன், படித்து முடித்த உடனே மாப்பிள்ளை பார்த்துருங்கன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக எக்ஸாம் ரிசல்ட் வந்திருக்கும், பாஸ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் வீட்டில் சந்தோஷப்பட்டதை விட அதே ஏதோ கேள்வியாக கேட்டிருப்பாங்க. அப்புறம் என்னப்பா அடுத்து கல்யாணம் தானே, அதான் பேங்க் கிடச்சிருச்சுல்ல அப்படின்ற டைலாக். இது வந்து யூஸ்வலாக எல்லார் வீட்லேயும் நடக்கிறதா அந்த ஏஜ் வந்தபோது. பட் ஒரு வருஷம் கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்கள், அந்த ஒர்க்கோட நேச்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் ஸ்ட்ரகிள் பண்ணதை நான் பார்க்க முடிஞ்சது. ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு வந்து முடித்த உடனே மேரேஜ் பண்ணிட்டாங்க. 2 மந்த்ஸ்லேயே மேரேஜ் ஆயிடுச்சு. எடுத்த உடனே உங்களை எடுத்த உடனே சென்னையிலேயோ இல்லை பெரிய டயர் உள்ள சிட்டிலேயோ எடுத்த உடனே உங்களை வேலைக்கு வைக்க மாட்டாங்க. ஒரு டயர் 3 டயர் 4 சிட்டின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நீங்கள் கற்றுக்க முடியும் அப்படின்றனால அந்தந்த டயரில் தான் ஃபஸ்ட்டு உங்களை வேலைக்கு வந்து உட்கார வைப்பாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஒய்ஃப் எங்கேயும் மாப்பிள்ளை சென்னையிலையும் இருப்பாங்க. அப்புறம் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை வர ஆரம்பிக்கும். வீட்டிலேருந்து கேட்பாங்க, அப்பா என்ன மாப்பிள்ளை தான் சென்னையில் 1 லட்சம் வாங்குறாரே, ஏன் பொண்ணு தனியாக இருந்துட்டு 2 பேரும் சேர்ந்தே இருக்கட்டுமே அப்படின்பாங்க. பொண்ணை வேலையை விடுற மாதிரி ஆகிடும். நீங்கள் கஷ்டப்பட்டு படித்தது உங்களுக்கு தான் தெரியும், அடுத்த இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு தெரியாது. ஸோ அதனால் எந்த காரணத்துக்காகவும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஆரம்பத்தில் ஒரு 1 இயர் கேப் விட்டுக்கோங்க. அதே தான் பசங்களுக்கும் சரி. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அந்த பொண்ணு வீட்டிலேருந்து கேட்பாங்க, என்னப்பா பக்கத்தில் ஒரு தேட்டர் கூட இல்லையாமே, ஒரு ஹாஸ்பிட்டல் கூட இல்லையாமே மாப்பிள்ளை, பேசாமல் அங்கே ஒரு எனக்கு தெரியும் ஒருத்தரை, அவர்கிட்ட நான் பேசுகிறேன், அவர் நம்ம ஊருக்கே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில் எடுத்த உடனே போய் பிளாக் மார்க்கை வாங்கிடாதீங்க. ஓகேவா? ஏன்னா உங்களுக்கு முன்னாடியே அங்கே வேலை பார்க்குறவங்க ட்ரான்ஸ்ஃபருக்கு நின்றுட்டு இருப்பாங்க, அப்ளை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் போய் சேரில் உக்காந்த உடனே எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயத்த கூட சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் கற்றுக்கிற வரைக்கும். நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இந்த கைடன்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படாது. நீங்களே என்ன பண்ணணும்னு தெரியும், எப்போ பிரான்ச் மாறணும்னு தெரியும், எப்போ ட்ரான்ஸ்ஃபர் கேட்கணும்னு தெரியும், எல்லாமே உங்களுக்கே தெரியும். அவசரப்பட்டு எதுவும் இந்த 1 இயரில் செஞ்சிடாதீங்க. இது என்னோட அட்வைஸ். ஓகேவா? ஏன்னா நான் பார்த்தனால சொல்கிறேன். ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஜாப் வந்து நல்ல ஜாப் தான்ப்பா. ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யும். ஸ்ட்ரெஸ்லாம் எல்லாத்துலேயுமே இருக்க தான் செய்யும். ஏன்னா உங்களுக்கு எல்லா அலவன்ஸும் கொடுக்குறாங்கல்ல, பெட்ரோல் அலவன்ஸ், என்னென்ன அலவன்ஸ் வேணும் சொல்லுங்கள், வரிசையாக லிஸ்ட் பண்ணுறேன்னா. இவ்வளோ அலவன்ஸ் அவங்க கொடுக்குறாங்கன்னா எதுக்கு? அந்த அளவுக்கு வேலை இருக்கும் தான், செஞ்சு தான் ஆகணும். ஸோ ஒர்க்கெல்லாம் நீங்கள் வந்து கஷ்டமாக இருக்குப்பா, நான் காலையில் 8 மணிக்கு போகிறேன், நைட்டு 10 மணிக்கு தான்ப்பா வரேன், அப்படி தான் இருக்கும். பரவாயில்ல, கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பழகிரும். சில பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அந்த ஒர்க் நேச்சர் குறையும். அசிஸ்டண்ட் வருவாங்க, மாற்றி விடலாம். ஆரம்பத்தில் போகும்போது ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிடுவாங்க. எதுக்காகவும் நான் உங்ககிட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், வேலைக்கு கூப்பிட்டுட்டாங்க, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்கன்னா உடனே பேக்கை பேக் பண்ணிட்டு கிளம்பிடுங்க, எதுவுமே பார்க்காதீங்க. ஆனால் இந்த வேலையை விட போகிறேன்னா எனக்கு ஏதோ செட் ஆகுமான்னு தெரியலன்னா 100 வாட்டி யோசிங்க, யோசிச்சுட்டு முடிவெடுங்க. ஓகேவா? ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபைனலாக. அதுக்கப்புறம் கைட்லி டீமுக்கும், கைட்லி சார் சுகுமார் சாருக்கும் வந்து கைட்லி டீமுக்கும் thank you so much. ஒவ்வொரு வருஷமும் சார் வந்து இன்வைட் பண்ணிவிடுவாங்க, ஃபஸ்ட்டு காலே பண்ணிடுவார் சார், வந்துடுறீங்களா அப்படின்னு. வந்துடுறேன் சார் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு ஒரு வருஷமும் வீட்டுக்கு போனாலே கேட்பாங்க, என்ன பத்திரிக்கையில் ஃபீல் ஃப்ரீ டு லேர்ன்னு போட்டிருந்துச்சு, வீடு ஃபுல்லாக கைட்லி ஷீல்டாக இருக்குது, நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. நிறையா வாட்டி கேட்பாங்க. ஏன்னா அந்த ஒரு ஷீல்டு டிசைன் டிசைனாக வாங்கியிருப்பேன் இங்கே வந்து. ஸோ அதனால் thank you so much sir, ஒரு ஒரு வருஷம் என்னை இன்வைட் பண்ணதுக்கும். ஸோ டீச்சர்ஸ்க்கு பெரிய thanks, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்கள் கொண்டு வந்ததுக்கு. இன்னும் நிறைய பேரை கொண்டு வரணும். எனக்காக உங்களுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு விஷயம் அட்வைஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சேன்னா, நிறைய பேருக்கு இந்த எக்ஸாம்ஸ் வந்து எழுதணுன்னே தெரிய மாட்டேங்குது, நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன வீடியோவாக உங்கள் வீட்டிலேயே சரி, எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி படிச்சீங்க, எப்படி இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணீங்க, ஒரு சின்ன வீடியோ நீங்கள் எவ்வளவோ இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கீங்க, வாட்ஸ்அப் வச்சுருக்கீங்க, போஸ்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லுங்கள். ஏன்னா யாருமே இங்கே படிக்கிறது கிடையாதுப்பா, அதுதான் பெரிய ப்ராப்ளமே. எல்லார் மைண்ட்லேயுமே ஒரே ஒரு தாட் மட்டும் இருக்கும், ரயில்வே ஸ்டேஷன் போனால் என்ன எங்கே பார்த்தாலும் இந்த லாங்குவேஜ் தெரிஞ்சவங்களாவே இருக்காங்க, நம்ம ஆளுங்க யாருமே வேலையில் இல்லையா? அதே மாதிரி பேங்க்கு போனால் என்ன இந்த ஆளுங்களாவே இருக்காங்க, நம்ம ஆளுங்க தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வேலைக்கு இல்லையா? இது கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? எங்கே போனாலும் நம்ம மைண்ட்லேயே அந்த தாட் தானே ஓடும். அதெல்லாம் கிடையாதுப்பா. எல்லாரும் உங்களோட வேக்கன்சின்னு ஒன்று இருக்கும், தமிழ்நாடு வேக்கன்சின்னு ஒன்று இருக்கும். அந்த வேக்கன்சியை தாண்டி வேறு எதுலேருந்தும் எடுக்க மாட்டாங்க. அந்த வேலை உங்களுக்கு தான். அது பேங்க்காக இருந்தாலும் சரி, எஸ்எஸ்சியாக இருந்தாலும் சரி, ரயில்வேவாக இருந்தாலும் சரி, எல்லாமே தமிழ்நாடுக்குன்னு இருக்கிற வேக்கன்சி தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான். அது மாறவே மாறாது. போஸ்டிங் வேணால் அங்கே எங்கே மாறுமே தவிர வேக்கன்சியை குறைக்க மாட்டாங்க. ஸோ எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு உங்களோட தங்கச்சியோ தம்பியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இருந்தாங்கன்னா எக்ஸாம்ஸ் எழுதுன்னு சொல்லுங்கள். அவன் ஃபெயிலாக போகிறான் அடுத்தது, பட் எக்ஸாம்ஸ் எழுத சொல்லுங்கள். ஓகேங்களா? So thank you so much இங்கே வந்ததுக்கு. ஸோ thank you கைட்லி டீமுக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, எக்ஸாம்ஸ் எழுதுங்க, எழுதாமல் மட்டும் விட்டுறாதீங்க. அதுதான் நான் எப்போதுமே சொல்லுவேன். Thank you.